தமிழக வெற்றி கழகம் என்னும் அரசியல் கட்சியை விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரியில் தொடங்கினார். இந்த நிலையில் 11 மாதங்கள் ஆன நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் கட்சியின் முதல் மாநில மாநாடு நடந்து முடிந்தது. மழை வெள்ளத்தின் போது பனையூர் கட்சி அலுவலகத்திற்கு பாதிக்கப்பட்ட மக்களை வரவழைத்து நிதி உதவிகளை வழங்கினார். பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்காமல் பனையூரிலும் அறிக்கையிலும் அரசியல் நடத்துகிறார் விஜய் என்ற விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் முதல் முறையாக கள அரசியலுக்கு விஜய் வந்தார். அதாவது பரந்தூரில் இரண்டாவது விமானம் நிலையம் அமைக்கும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து 13 கிராமங்களை சேர்ந்த மக்கள் தொடர்ந்து 910 நாட்களாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அவர்களை களத்திற்கே போய் சந்திக்க விஜய்க்கு அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து பரந்தூர் அருகே ஒரு திருமண மண்டபத்தில் மக்களை சந்தித்தார். பிரச்சார வாகனத்தில் வந்த அவர் பொதுமக்களிடையே மைக்கில் பேசினார். அப்போது திமுக அரசை கடுமையாக விமர்சித்திருந்தார். டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக தமிழக அரசு தீர்மானம் போட்டுள்ள நிலையில் பரந்தூர் நில கையகப்படுத்த துடிப்பதை பார்த்தால் ஏதோ லாபம் இருக்கிறது என விஜய் விமர்சித்திருந்தார். மேலும் நாடகம் போடுவதில் இவர்கள் கில்லாடிகளாச்சு என்றும் கடுமையாக பேசியிருந்தார். விஜய் கேட்கும் கேள்விகள் எல்லாம் சரிதான் என்கிறார்கள். பரந்தூருக்கு தனது வருகையை அடுத்து இத்தனை விஷயங்கள் நடந்துள்ளதால் விஜய் தான் எடுத்து வைத்த அடி சிறப்பாக மாறியுள்ளது. இந்த நிலையில் அடுத்தபடியாக வேங்கை வயலுக்கும் விஜய் செல்ல வேண்டும் என தொண்டர்கள் விரும்புகிறார்களாம். பரந்தூருக்கு பிறகு வேங்கை வயல் என ட்விட்டரிலும் விஜய்க்கு கோரிக்கைகள் பறக்கின்றனவாம். எனவே வேங்கை வயலுக்கும் விஜய் செல்லக்கூடும் என சொல்லப்படுகிறது. வேங்கை வயலில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதன் மூலம் அவர்களின் ஆதரவை பெறலாம் என்பதும் ஒரு யுக்திதான் என்கிறார்கள். விஜயின் அரசியல் பயணத்தை பரந்தூருக்கு முன் பின்னென பிரித்துக் கொள்ளலாம். முதல் அரசியல் மாநாடு சாதாரணமான நடிகருக்கு கூடிய கூட்டம் என சொல்லி முடித்து விட்டார்கள். ஆனால் விஜய் பரந்தூரில் பேசிய ஒவ்வொரு விஷயமும் தமிழக மக்களை யோசிக்க வைத்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழக வெற்றி கழகம் கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் என்றுதான் வெளியில் தெரிகிறது. கடைசியாக நடந்த நிர்வாகிகள் மீட்டிங்கில் ஆனந்தை விஜய் வெளியே அனுப்பிவிட்டு நிர்வாகிகளிடம் பேசினார். என்ன நடக்குது கட்சியில் என எல்லோருக்குமே சந்தேகம் வந்தது. அப்போது வெளியே வந்த பெயர்தான் ஜான் ஆரோக்கியசாமி. இவர்தான் தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் ஆலோசகர். ஜான் ஆரோக்கியசாமி வெளிநாடுகளில் பல உயரிய நிறுவனங்களில் பணியாற்றியிருக்கிறார். தமிழகத்தில் 2016ஆம் ஆண்டு தேர்தலின் போது மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற பாமகவின் அரசியல் பிரச்சாரம் பெரிய அளவில் வைரலானது. அன்புமணிக்கு முதலமைச்சராகும் தகுதி இருப்பதாக கூட மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு பின்னால் இருந்தவர் ஜான் ஆரோக்கியசாமி தான். அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவில் சரத்பவாருக்கு அரசியல் வியூகம் வகுத்து கொடுத்தவரும் இவர்தான். இன்று திமுகவுக்கு எங்கே அடிச்சா வலிக்கும் என சரியாக புரிந்து கொண்டு காய் நகர்த்துகிறார். விஜயின் முதல் அரசியல் பயணமான பரந்தூர் பயணமே அரசியல்வாதிகளை விக்கி திக்க வைத்ததற்கு காரணம் இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான். திருச்சி பூர்வீகமாக கொண்ட ஜான் ஆரோக்கியசாமி பல வெளிநாட்டு நிறுவனங்களின் பிராண்டை பிரபலப்படுத்தும் வல்லுநராக இருந்துள்ளார். MA ஆங்கிலமும் MBAவும் படித்துள்ள ஜான் இன்று பலராலும் தேடப்படும் நபராக வளர்ந்துள்ளார். பிரபல ஆப்பிள் நிறுவனத்துக்கும் பிராண்ட் தொடர்பான ஆலோசனைகளையும் இவர் வழங்கியுள்ளார். மும்பையில் இவர் பெயரில் பெர்சோனா என்ற நிறுவனம் இயங்கி வருகிறது. வட மாநில தேர்தல் களங்களில் ஆதிக்கம் செலுத்தி வந்த பிரசாந்த் கிஷோர் போலவே இவரின் வியூகங்களுக்கும் கைமேல் பலன் கிடைத்தன. மகாராஷ்டிராவின் சிவசேனா கட்சியில் தொடங்கி கர்நாடகாவின் சித்தராமையா வரையில் பல ஆளுமைகளுடனும் பணியாற்றியுள்ளார். தற்போது விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆலோசகராக செயல்பட்டு வருகிறார் என்கிறார்கள். இதுவரை பிரசாந்த் கிஷோரை மட்டுமே அறிந்த தமிழக அரசியல்வாதிகள் இனி ஜான் ஆரோக்கியசாமி பற்றியும் அறிந்து கொள்ளலாம் என்கிறார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.